கட இலாமோடு கலந்த

பாரத பிரதமருடைய தேர்தல் முடிவுகளை இட்டு இலங்கை வாழ் இந்துக்களாகிய நாம் இன்று இந்த வைரவ பெருமானுடைய ஆலயத்திலே அவருக்கு ஆசி வேண்டியும் அவரை வாழ்த்தும் முகமாகவும் சிதறு தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி இந்த இடத்திலே வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம் இந்த ஏற்பாட்டினை இலங்கை சிவசேனாக ஆகிய நாமும் உருத்திரசீன ஆகிய நாங்களும் இணைந்து இந்த நிகழ்வினை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம் மீண்டும் பாரத பிரதமர் திரு கௌரவத்துக்குரிய நரேந்திர மோடி ஐயா மிக பெரும்பான்மையான ஆசனங்களோடு தொகுதிகளோடு வெற்றி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தேர்தல் தொகுதிகளிலே ஏறக்குறைய முன்னூற்றி இருபத்தி ஏழு தொகுதிகளிலே அமோக வெற்றியை ஈட்டியிருப்பதாக எங்களுக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றது அந்த வகையிலே பாரத பிரதமர்கள் மீண்டும் அதாவது நான்காவது தடவையாகவும் பாரதத்தினுடைய பிரதமராக வந்திருப்பது இலங்கை வாழ் இந்துக்களுக்கு மட்டுமன்றி உலகெங்கும் பிறந்து வாழுகின்ற சைவர்களுக்கும் இந்துக்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி மிகவும் மிக்க ஒரு பாரத பிரமரை நாங்கள் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் அவருடைய ஆளுமை பாரதத்தில் மட்டுமல்ல உலக நாடுகளெங்கும் வியாபித்திருக்கின்றன இந்து மதத்தை இந்து தத்துவத்தினை உலகெங்கும் எடுத்துச் செல்லுகின்ற அரும்பெரும் பணியையும் அவர் தன்னுடைய ஆட்சி இருந்து செய்து கொண்டிருக்கின்றார் குறிப்பாக சுவாமி விவேகானந்தருக்கு பிறகு உலகளாவிய ரீதியிலே எங்களுடைய மதத்தை இந்துத்துவத்தை எடுத்து செல்வதில் அவர் மிகவும் வெற்றி நல்ல நல்லொரு உதாரணம் அரபு நாடுகளில் ஒன்றான துபாயிலே ஒரு இந்து ஆலயத்தை அமைத்திருக்கின்றார் அங்குள்ள மன்னருடன் இணைந்து அவருடைய அனுமதியோடு இணைந்து அந்த ஆலயத்தை அமைத்திருக்கின்றார் அந்த ஆலயம் மிகவும் ஒரு உலகத்திலே பிரபல்யமான ஒரு ஆலயமாக சிவாலயமாக காணப்படுகின்றது இவ்வாறு உலகெங்கும் பிறந்து வாழுகின்ற இந்துக்களுக்கும் ஏனைய உலக மக்களுக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக உதாரண புருஷனாக எங்களுடைய ஐயா அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் அவரை நாங்கள் அவருடைய இட்டு நாங்கள் மிக மகிழ்வடைவதோடு அவருக்கு தலைவணங்கி எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதுடன் மிகவும் முக்கியமான ஒரு விடயம் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இடம்பெற்ற தமிழர்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்கு அடிப்படையாக அமைந்த அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை பாரத பிரதமர் அவர்கள் தங்களுடைய காலத்திலே பூரணமாக இந்த மண்ணிலே இந்த நாட்டிலே இந்த சிவபூமியாக இலங்கை திருநாட்டிலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றதைத்தான் இங்குள்ள எல்லா மக்களும் இங்குள்ள தமிழ் இஸ்லாமிய எல்லா மக்களும் எதிர்பார்த்து நிற்கின்றார்கள் அந்த வகையிலே நாங்கள் அவருடைய பிரதியாக இங்கே வருகை தந்திருந்த திரு அண்ணாமலை அவர்களோடும் இந்த கோரிக்கையை முன்வைத்து கதை தெரிந்திருக்கிறோம் அவர் நிச்சயமாக அந்த பதிமூன்றாவது திருத்தத்தை இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நடைமுறை நடைமுறைப்படுத்தி தருவார் என்று சொல்லியிருக்கின்றார் அதுக்கு மீண்டும் ஒரு அரிய வாய்ப்பு எங்கள் பாரத பிரதமர் கிடைத்திருக்கின்றது எனவே நாங்கள் முழு நம்பிக்கையோடு முழு முழு நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே காத்திருக்கின்றோம் பாரத பிரதமர் எங்களுக்கு இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி தருவார் தர வேண்டும் என்ற நம்பிக்கை கோரிக்கையை முன்வைத்து எங்களுடைய இந்த வாழ்த்து செய்தியினை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம் நன்றி வணக்கம் நான் இலங்கை சிவசேனை சிவத்தொண்டர் என் பி சுரேந்திரன் வணக்கம் இன்றைய தினம் இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் மூன்றாவது முறையாக பாரத பிரத பிரதமராக வெற்றி பெற்றிருக்கின்றார் அந்த வெற்றியை கொண்டாடும் வகையிலே நாங்கள் மறுவம்புலம் சச்சிதானந்த ஐயா தலைமையிலே சிவசேன அமைப்பு தொண்டர்களாகிய நாங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பைரவர் ஆலயத்திலே அவருடைய வெற்றியை கொண்டாடுவதோடு ஒரு பூசை வழிபாட்டையும் நாங்கள் நிறைவேற்றி இருக்கின்றோம் வட இலங்கை சைவர்களாகிய நாங்கள் பாரத பிரதமரையும் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கமும் மீண்டும் இந்தியாவிலே பதவியேற்றத்தை இட்டு சிவசேன தொண்டர்கள் நாங்கள் மகிழ்ச்சியடைவதோடு அடைவதோடு சைபர்கள் நாங்கள் அவருடைய வரவையும் வெற்றியையும் கொண்டாடுகிறோம் அதேபோன்று இலங்கையிலே வடகிழக்கிலே தமிழர்கள் நீண்டகாலமாக ஒரு விடிவுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கும் அந்த போராட்டம் தொடர்ந்திருக்கின்றது பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவினுடைய மூன்றாவது ஆட்சி காலத்திலே வடகிழக்கு தமிழர் தாயகத்திலே எங்களுடைய உரிமைகள் வென்றெடுக்கப்பட வேண்டும் எங்களுடைய வடகிழக்கு சிவபூமியாக மாற்றப்பட வேண்டும் அதற்குரிய நடவடிக்கையை பாரத பிரதமர் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இலங்கை சைபர்களாக சிவசேன தொண்டர்களாக வேண்டுவதோடு அதேபோன்று இலங்கையிலே இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையை இலங்கை அரசாங்கமும் சரி இலங்கை கடற்கொழில் அமைச்சும் சரி பாராமுகமாக தொடர்ந்து எங்களை அழைத்து கொண்டிருக்கின்றது ஆகவே மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிரதமர் மோடி அவர்கள் இந்த இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினைக்கும் ஆக்கபூர்வமான நடவடிக்கையை மேற்கொண்டு இலங்கை இந்திய கடற்படைப்பே கடல் சூழலை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பாரத அவர்கள் உருவாக்க வேண்டும் என்றும் அதேபோன்று பாரத பிரதமர் பதவியேற்றதும் இலங்கைக்கு வருகை தர வேண்டும் என்றும் குறிப்பாக வடகிழக்கு தமிழர் தாயகத்துக்கு வருகை தந்து தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு எடுக்கின்ற முயற்சியை மேற்கொண்டு எடுக்க வேண்டும் என்றும் அவருடைய வருகையை வட இலங்கை சைவர்களாக சிவத்தொண்டர்களாக மறுவம்பலம் சச்சிதானந்த ஐயா தலைமையினுடைய தொண்டர்களாக நாங்கள் வேண்டிக் கொள்வதோடு அவருடைய வெற்றி தொடர்பு என்றும் அவருடைய வரவை வடகிழக்கு எதிர்பார்த்திருக்கின்றது என்று கூறி விடைபெறுகின்றோம் நன்றி